அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை தெளிவாக பார்ப்போம். நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த வருடத்தில் முக்கியமாக நல்ல முடிவுகள் உங்களுக்குத்தான் சாதகமாக இருக்கிறதுங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஏழரை சனிதான். நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும். இதில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி, அதாவது 26ஆம் வருடம், அந்த சனி பகவான் 12ஆம் பாவத்திற்கு வருகிறார். இது எல்லாம் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தாங்க சொல்லப்படுகிறது. முதலில் ஏழரை சனியை பற்றிய அச்சம் உங்களுக்கு தேவையற்றது. அதாவது உங்களுக்கு இது முதல் ஏழரையா அல்லது இரண்டாவது ஏழரையா அல்லது மூன்றாவது ஏழரையா என்பதை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த மேஷராசிக்காரங்க இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு ஒரு வழிங்க. உங்களுக்கு சற்றேறக்குறைய நீங்கள் 25 வயசுக்குள்ள சனி பகவான் ஏழரை சனி வருகிறது அப்படின்னா இதுதான் நிச்சயமாக உங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி ஆகும். நீங்கள் 25 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் நீங்கள் இருந்தால் இது இரண்டாவது சுற்று, அதாவது இரண்டாவது ஏழரை சனியாகும். அதே போல் 56இலிருந்து 85 அல்லது 86 வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இது மூன்றாவது சுற்று ஏழரை சனி என்று தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 86இலிருந்து 120 வயசு கட்டத்தில் இருந்தால் இதுதான் நான்காவது சுற்று சனி பகவான் வர்றாரு என்று புரிஞ்சுக்கணும். ஏங்க யாராவது 4 சுற்று வரையிலும் இருப்பாங்களா என்று நீங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய தலைவர்கள், பெரிய பெரிய மகான்கள் கூட இந்த 4வது சுற்றில் இருந்தவர்கள் தான். அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, அடுத்து போக்கு சனி, மகர சனி என்று 4 சனியை சந்தித்த பெரிய மகான்கள் கூட இருக்கிறார்கள். அதனால் 4 சுற்று நிறைய பேர் பார்த்துருக்கிறார்கள். அடுத்து பார்ட் 2ல் நாம் சந்திக்கலாம். இந்த சுற்றுகளின் நன்மை பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.